வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய பதிவானது நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனல் ஆரம்பித்து 5வது வருடம் வருகிற ஜூன் மாதம் 5 வருடம் பூர்த்தியாகிறது. இந்த ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலை 2019ஆம் ஆண்டு துவக்கி வைத்த முதன் முதலாக சேனலை ஆரம்பியுங்கள் என்று சொன்ன திரு சண்முக சுந்தரம் பெங்களூரில் இருக்கார். அவருக்கு முதல் வணக்கத்தையும் சந்தோஷத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரும் அவரது குடும்பமும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொண்டு அவருக்கு இனிய ஆசீர்வாதங்கள் செய்கின்றேன். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலானது இந்த 5 வருட காலத்தில் 4,16,317 வியூவர், அதாவது அவ்வளவு பார்த்திருக்கிறீர்கள். மற்றும் நமது சேனலை 7190 பேர் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்த்து கொண்டு வருகிறீர்கள். இந்த விஷயம் Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலின் நிர்வாகியாக இருக்கக்கூடிய ராமச்சந்திர தீட்சிதர் அலை ரமணி தீட்சிதர் மற்றும் உண்ணாமலை துர்கா அவர்களுக்கு மிக மிக சந்தோஷம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மற்றும் நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் இந்த வீடியோ பதிவினை எடுப்பதற்கு மிக மிக உறுதுணையாக அடியேன் கூடவே இருக்கக்கூடிய திரு உண்ணாமலை துர்கா அவர்களுக்கு மிக மிக சந்தோஷத்தையும், அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் மிக மிக சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் இருக்க வேண்டுமாய் ஆசீர்வாதம் செய்கின்றேன். இதைவிட மிக முக்கியமானது என்னவென்றால், நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலை ஒவ்வொரு முறையும் அப்டேட் செய்து கொண்டு இதற்கு ஒவ்வொரு வீடியோவிற்கும் தேவையான டிஸ்கிரிப்ஷன் மற்றும் ஹேஷ்டேக், தம்ப்நெயில் இவற்றையெல்லாம் தயாரித்து சிறு வயதிலேயே இந்த பணியை செய்து கொண்டிருக்கும் எனது ஆத்மார்த்த சிஷ்யராக இருக்கக்கூடிய விக்னேஷ் நாராயணன் அவருக்கு வயசு இப்போ தான் 27 வயசாகுது. மதுரையில் இருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த சந்தோஷத்தையும் அவருக்கு கூடிய விரைவில் நல்ல பிரமாதமான உத்தியோகமும் அவர் மனதிற்கு ஏற்றவாறு மனைவியும் அமைய வேண்டுமாய் அவருக்கு ஆசீர்வாதம் செய்கின்றேன். முதலாவதாக இந்த 5 வருட காலமாக ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலில் பதிவிடப்படும் பதிவினை தினந்தோறும் பிரமாதமாக வெளியிட்டுக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் யூடியூப் சேனலில் பணிபுரியக்கூடியவர்களும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த சந்தோஷத்தையும், அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருந்து தங்களது வாழ்க்கையிலே எவ்வித நோய் நொடி இல்லாமலும் சகல ஐஸ்வர்யத்தோடும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்கின்றேன். யூடியூப் சேனல் நிர்வாகிகள் மற்றும் யூடியூப் சேனல் பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலை இந்த 5 வருட காலமாக பின்தொடர்ந்து 4,16,317 வியூவர்ஸ் பார்வையாளர்கள் மற்றும் 7,190 சப்ஸ்கிரைபர் அவை அனைவருக்கும் தங்களது வாழ்க்கையிலே தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் ஆசீர்வாதம் செய்கின்றேன். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். பிறப்பு இறப்பு பற்றிய தீட்டுக்கள் எவ்வளவு நாள் அதை பற்றியும் பதிவிட்டுள்ளோம். மற்றும் வேத மந்திரங்களையும் பதிவிட்டுள்ளோம், ஸ்லோகங்கள் மற்றும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ஆகியவைகளையும் பதிவிட்டு இருக்கின்றோம். மற்றும் நாம் அனைவருக்கும் தேவையான, அதாவது அனைத்து தரப்பு மக்களுக்குமே தர்மசாஸ்திரம் என்பது ஒன்றுதான். இது பிராமணர்களுக்கு தனி, க்ஷத்திரியருக்கு தனி, வைசியருக்கு தனி, சூத்திரருக்கு தனி அப்படிங்கிறது கிடையாது. அனைவருக்கும் மானிட பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே தர்மசாஸ்திரம் என்பது ஒன்றுதான். அதன் பிரகாரம் இந்த தர்மசாஸ்திரத்தை எடுத்துரைக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுடைய பகவத்கீதை மற்றும் மகாபாரதம் மற்றும் ராமாயணம் என்னும் உண்மையான சரித்திரமானது பதிவிட்டு வருகின்றோம். இதில் பகவத்கீதையும் மகாபாரதமும் ஏற்கனவே பதிவிடப்பட்டு உள்ளோம். இப்பொழுது ராமாயணம் பதிவிட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இத்தனை நாட்கள் எங்களுக்கு உறுதுணையாக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் இனி நமது சேனலை இன்னும் பிரம்மாண்டமாக தாங்கள் அனைவரும் நினைத்தீர்களேயானால் கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் முழுவதுமாக பாருங்கள். ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதும் பாருங்கள். அனைவருக்கும், உங்களுக்கு தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
இன்னும் மேன்மேலும் நமது சேனலானது பார்வையாளர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர்கள் அவர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாகவும் யூடியூப் சேனல் நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்கள் அவர்களுடைய ஒத்துழைப்பினாலும் இன்னும் மேன்மேலும் நமது சேனல் வளர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மிக மிக சந்தோஷம். வாழ்க வளமுடன், நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.